அனைவருக்கும் வணக்கம் நன்னூல் இலக்கண பகுதியில் நூல் யாப்பு பயணம் செய்வதற்கு உரியவர் யாரெல்லாம் செய்யலாம் நூற்பா தன்னாசிரியன் தன்னோடு கற்றோன் தன்மானாக்கன் மாணாக்கன் தன்னாசிரியன் தன்னோடு கற்றோன் தன்மானாக்கன் மாணாக்கன் என்று இன்னொரு பாயிரம் இயல்புதல் கடனே இந்த நான்கு பேரும் சிறப்பு பயணம் செய்வதற்கு உரியவர் என்று கூறுகிறார் தனக்கு முளை கற்பித்த ஆசிரியர் அடுத்து தன்னுடன் பாவம் கேட்டவன் மூன்று தன் மாணாக்கன் தன்னுடைய மாணவர்களில் ஒருவன் தன் மாணாக்கன் தமிழ் உரைக்காரன் தான் செய்த நூலுக்கு உரை எழுதும் தகுதி படைத்தவன் ஆகிய ஒருவர் சிறப்பு பயிரம் செய்வதற்கு உரியவர் என்று கூறுகிறது இந்த நூட்பா அடுத்த நூட்பா அடுத்த பகுதியில் பார்ப்போம் வணக்கம்